அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகனை நினைத்து உங்க வீட்டிலேயே இதை 11 முறை செய்தால் போதுங்க, நினைத்தது அனைத்துமே நிறைவேறும். நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பதிவுலையும் சரிங்க, நம்ம கடவுளை வழிபாடு செய்யலையும் சரி, நம்ம சொல்ற விஷயம் என்னன்னா, நம்பிக்கையோடு முழு மனதார நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா நீங்க கேட்டது அனைத்தையுமே கட்டாயம் திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. இப்போ ஒரு சிலர் வந்து நம்மளுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க நேற்றையோட வீடியோல, நான் முருகப்பெருமான இந்த முறையில வழிபாடு செய்துட்டு வரேங்க, எனக்கு வந்து இன்னும் வந்து எனக்கு முருகப்பெருமான் ஆசீர்வதிக்கல அப்படின்னு நான் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாங்க முருகப்பெருமானுடைய அருளும் கிடைக்கும், அவருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். நீங்க எந்த விஷயத்த நினைத்து அவர்கிட்ட வழிபாடு செய்வீங்களோ கட்டாயமா நிறைவேறுங்க. ஏன்னா திருச்செந்தூர் முருகர் பல பக்தர்களுக்கு பல விதமான அற்புதங்களை வந்து நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு, இன்று வரை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறார். பல லட்ச பக்தர்களை நீங்களே பார்க்கலாங்க. இப்ப திருச்செந்தூர் போனீங்கன்னா எந்த ஆறுபடை வீடுகள்ல இல்லாத சிறப்பு நம்ம திருச்செந்தூர் முருகருக்கு அந்த தனி சிறப்புங்க. ஏன்னா எப்போதுமே வந்து நம்ம ஆறுபடைகளுக்கு போய் ஒவ்வொரு முருகப்பெருமானையும் மலையேறி போய் தரிசனம் செய்துட்டு வருவோம். ஆனா திருச்செந்தூர்ல உள்ள தனி சிறப்பு பார்த்தீங்கன்னா, நாழிக்கிணறுல நீராடிட்டு, இரண்டாவதா கடல்ல நீராடிட்டு, தூண்டுகை விநாயகரை வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் முருகரை வழிபாடு செய்யணும். ஆனா இப்போ ஒரு சில பக்தர்கள் வந்து நம்மளுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, நாங்க முதல்ல வந்து கடல்ல நீராடிட்டு நாழிக்கிணறுல நீராடிட்டு ரூம்ல போய் குளிச்சுட்டு நல்ல தண்ணியில அதுக்கப்புறம் போய் முருகப்பெருமான தரிசனம் செய்யலாமா அப்படின்னு. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த முறையில தான் வழிபாடு செய்துகிட்டு இருக்காங்க. ஆனா என்னை பொறுத்த வரையிலும் பாத்தீங்கன்னா முதல் முதல்ல வழிபாடு செய்ய போறவங்க பாத்தீங்கன்னா நாழிக்கிணறுல நீராடிட்டு கடல்ல நீராடிட்டு தூண்டுகை விநாயகரை வழிபாடு செய்துட்டு முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. அன்று முழுவதும் வந்து குளிக்க கூடாது. இப்போ ஒரு சிலருக்கு வந்து தோல் பிரச்சனை இருக்கும் இல்லையா, நீங்க அதற்கப்புறம் மத்தியானத்துல கூட முருகப்பெருமான தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் லேட்டா குளிச்சுக்கலாம். இல்ல எங்களுக்கு உப்பு தண்ணி கடல் தண்ணியில குளிச்சா எனக்கு உடம்புக்கு ஒத்துக்காது அப்படின்னீங்கன்னா நீங்க கடல்ல நீராடணும்னா உடனே போய் குளிங்க. மற்றபடி யாரும் குளிக்க கூடாதுங்க. ஏன்னா முருகப்பெருமான தரிசனம் பண்ணிட்டு அன்னைக்கு ஃபுல்லா குளிக்க கூடாதுன்றதுதான் ஐதீகம். இதை பல பக்தர்கள் வந்து இன்று வரை கடைபிடித்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்களும் அதே போல திருச்செந்தூர் போனீங்கன்னா அங்க போய் முருகப்பெருமான தரிசனம் செய்யல இந்த முறையில நீங்க வழிபாடு செய்யுங்க. சரிங்க, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல வந்து முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலை இல்லைன்னா வேல் இருந்துச்சுன்னா உங்க வீட்டுல எந்த ஒரு கஷ்டம் உங்களை விட்டு விலகணும், நான் ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு இது நடக்கவே இல்லை அப்படின்னா ஒரு முறை நீங்க இந்த முறையில முருகப்பெருமான வழிபாடு செய்து பாருங்க. ஏன்னா கட்டாயமா முருகப்பெருமான் நீங்க நினைத்ததை 100% நிறைவேற்றி கொடுப்பாருங்க. ஏன்னா ரொம்ப எளிமையான முறையில தான் 11 வாரங்க இல்லைன்னா 11 நாள் தொடர்ந்து நம்பிக்கையோட முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலை இருந்துச்சுன்னா அதற்கு பால் அபிஷேகம், இல்லைன்னா சந்தன அபிஷேகம் செய்யுங்க. இல்லைன்னா வேல் இருந்துச்சுன்னா அதுக்கு பால் அபிஷேகம், இல்லைன்னா சந்தன அபிஷேகம் முருகப்பெருமானை நினைத்து தொடர்ந்து 11 நாள், இல்லைன்னா வாரம் வாரம் ஒவ்வொரு வார செவ்வாய்க்கிழமையும் இந்த வழிபாடை செய்துக்கிட்டே வாங்க. உங்களுடைய கோரிக்கை எது ஒரு விஷயம் உடனே நடக்கணுமோ அதை முருகப்பெருமான் முன்னாடி நீங்க வச்சு மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க, கண்டிப்பா நிறைவேறுங்க. பல பக்தர்கள் பல விஷயங்களை ஒவ்வொரு அபிஷேக வழிபாடுகள்லையும் ஒவ்வொரு வேண்டுதல்லையும் அவங்களுக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்து அருள் கொடுத்து பாலித்து கொண்டு இருக்கிறார். நீங்களும் நம்பிக்கையோட இந்த வழிபாடை உங்க வீட்டுல செய்யுங்க. கந்த சஷ்டி கேளுங்க, வேல்மாறல் கேளுங்க, திருப்புகழ், இது மாதிரி முருகப்பெருமானுடைய பக்தி பாடல்கள் அனைத்தையும் நம்பிக்கையோட கேளுங்க. அனைத்துமே நம்மளுக்கு நன்மையை தாங்க முருகப்பெருமான் கொடுப்பார். அதனால ஒரு முறை இந்த முறையில உங்க வீட்டுல எளிமையான முறையில வழிபாடு செய்து முருகப்பெருமானுடைய அருளை பெறுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.